வணக்கம், நான் doctor Vijayakumar, consultant physician and diabetologist. இங்கே விவி கிளினிக் சத்துவாச்சாரிலேருந்து. ஒன்றும் இல்லை, இன்றைக்கி டாபிக் வந்து blood pressure, BP, அதாவது ரத்த கொதிப்பு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ரத்தத்தில் இருக்க அழுத்தத்தை பற்றி ஒரு சின்ன ஒரு நமக்கு தெளிவுபடுத்த ஒரு சின்ன ஒரு டாக் தான். ஸோ ரத்த கொதிப்புனா என்ன அர்த்தம்னா ஒன்றும் இல்லை, நம்மளோட ரத்தம் ஓட்டம் ரத்த நாளத்தில் போகும்ல, அதோட அழுத்தம் வந்து சீராக இருக்கணும். சில பேருக்கு கம்மியாக இருக்கும், சில பேருக்கு அதிகமாக இருக்கும். ஸோ கம்மியாக இருக்கிறவங்கள விட அதிகமாக இருக்கிறவங்களுக்கு தான் பிரச்சனை அதிகம். ஸோ அதனால தான் ரத்த கொதிப்புன்றது மோஸ்ட் ப்ராபப்ளி நிறைய பேருக்கு 100ல் ஒரு 50% இருக்குது. இப்போ இருக்கிற ஃபாஸ்ட் மூவிங் வேர்ல்டில் ரத்த கொதிப்பு, பிபி, ஹைப்பர் டென்ஷன் சொல்லுவாங்க. அது மெடிக்கல் டேர்மில் hypertension. Hypertension one of the most common diseases ஆயிடுச்சு. ஸோ ரத்த கொதிப்புனா அளவுன்னு ஒன்று இருக்கும். நார்மலாக பிபி ரத்த கொதிப்போட லெவல் வந்து blood pressure level 120/80 முன்னாடி இருந்தது. இப்போ வந்து கைட்லைன்ஸ் படி, இப்போ இருக்கிற கைட்லைன்ஸ் படி 140/90 வரைக்கும் போகலாம். 140/90 இதுதான் நார்மல் லெவல். ஏன்னா இப்போ இருக்கிற fast moving world, stressful life, அதுக்கேற்ற மாதிரி WHO கைட்லைன்ஸில் 140/90 வரைக்கும் நார்மல் பிபின்னு கொண்டு வந்தாச்சு. ஸோ எப்போ ரத்த கொதிப்பு ஹைப்பர் டென்ஷன் சொல்லுவோன்னா 140 மேலே போச்சுன்னா. ஸோ 140/90 இருக்குன்னா ப்ரீ ஹைப்பர் டென்ஷன் ஒரு சொல்லுவாங்க. ப்ரீ ஹைப்பர் டென்ஷன்னா ரத்த கொதிப்பு வரக்கூடிய நிலை, அது ஒன்று. ப்ரீ ஹைப்பர் டென்ஷன் ஒரு லெவலு. 140/90க்கு மேலே 3 ரீடிங் போயிடுச்சுனாவே நமக்கு ஹைப்பர் டென்ஷன் பிராண்ட் பண்ணிடுவாங்க. So pre hypertension and hypertension அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ ப்ரீ ஹைப்பர் டென்ஷன்னா என்ன பண்ணணும்? ப்ரீ ஹைப்பர் டென்ஷன்னா அவங்களுக்கு மெயினாக அட்வைஸ் தான். மெயினாக பர்சனல் ஹைஜீனு, அதுக்கப்புறம் எக்ஸசைசஸ்ஸு, அதுக்கப்புறம் டயட் கண்ட்ரோல். இது 3 இருந்தாவே மெயினாக போதும். ஸோ டயட்டு, பர்சனல் ஹைஜீன், அப்புறம் exercises and day to day activities, அதெல்லாம் கொஞ்சம் மாடரேட் பண்ணாவே அதில் ப்ரீ ஹைப்பர் டென்ஷன் லெவல்லேருந்து ஹைப்பர் டென்ஷன் லெவல் போகாமல் மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஸோ ப்ரீ ஹைப்பர் டென்ஷன் வந்தாவே அவங்க வந்து ஸ்ட்ரிக்டாக அவங்க கொஞ்சம் உடம்ப கேர்ஃபுல்லாக வச்சுக்கணும். அதே மாதிரி வாலண்ட்ரியாக எந்த இதுவும் பண்ணக்கூடாது, டென்ஷன் அந்த மாதிரிலாம் எதுவும் ஆகக்கூடாது. அதே மாதிரி வாக்கிங், ஏரோபிக் எக்ஸசைசஸ்ஸு, அதுக்கப்புறம் அந்த stress relief activities, yoga, meditation, அதெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணாவே நம்ம டேப்லெட் அளவுக்கு போகாத அளவுக்கு மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஸோ ரத்த கொதிப்பு ஹைப்பர் டென்ஷன் இப்போ 140க்கு மேலே இருக்குது அப்படின்னு வந்தாவே you should start treatment. ட்ரீட்மெண்ட்டில் ரெண்டு, ஒன்று மெடிக்கல் மேனேஜ்மெண்ட்டு, இன்னொன்று dietary control. So dietary control pre hyper டென்ஷன்லேயே வந்துருச்சு. ஸோ ஹைப்பர் டென்ஷன் வர பேஷண்ட்டுக்கு ரெண்டே ரெண்டு தான் பார்க்கணும். ஒன்று ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்கா, இல்லை இண்டிவிஜுவலாக வந்திருக்கா. ஸோ ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்குன்னா அப்பா அம்மாவுக்கு இருக்கிறது நமக்கு அப்படியே ஜெனட்டிக் மூலமாக வர்றது. ஸோ ஃபெமிலியல் ஹிஸ்ட்ரி இருக்குன்னாவே ஸ்ட்ரிக்டாக மெடிக்கல் மேனேஜ்மெண்ட் பண்ணி தான் ஆகணும். Diet control plus medical management பண்ணி தான் ஆகணும். ஸோ மெடிக்கல் மேனேஜ்மெண்ட்னும் போது மாத்திரைகள் நிறைய இருக்குது. ஸோ ஒரு 4 வகை இருக்குது. ஸோ அதெல்லாம் கொடுத்துட்டு டயட்ரி கண்ட்ரோலில் மெயினாக சால்ட் ரெஸ்ட்ரிக்ஷன், உப்பு ஃபுல்லாக குறைச்சிடணும். அதே மாதிரி வாட்டர் வந்து கொஞ்சம் 5 litres to 6 litres நிறைய எடுத்துக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் ஆயில் கண்ட்ரோலும் பண்ணணும். அதே மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட், ஜங்க் ஃபுட்ஸ் அதெல்லாமே அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொன்று இண்டிவிஜுவலாக வந்திருக்கு. இண்டிவிஜுவலானா ஃபஸ்ட்டு வீட்லேயே மொத முறை இவருக்கு பிபி வந்திருக்கு, அப்பா அம்மாவுக்கு இல்லை ஆனால் வந்திருக்குன்னா they are more prone for coronary artery disease, heart attack, அதே மாதிரி மூளையில் ரத்த குழாய் பாதிப்பு, அதே மாதிரி நரம்பு தளர்ச்சி, அதெல்லாம் அவங்களுக்கு வர வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா ஃபேமிலியாக வரும்போது அவங்களுக்கு ஏற்கனவே அவங்க பார்த்தது டயட் கண்ட்ரோல், மெடிக்கல் மேனேஜ்மெண்ட்லாம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. நியூ ஹைப்பர் டென்ஷன் இண்டிவிஜுவலாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிக்கிறோம் அப்படின்றவங்க தான் வந்து கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருப்பாங்க. இல்லை எனக்கு வர வாய்ப்பு இல்லை, ஏன் வந்துச்சுன்னு தெரியல, அது மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு தான் வந்து you should take more attention. First அவங்கள வந்து டயட் கண்ட்ரோலுக்கு மெயினாக ப்ரமோட் பண்ணணும். அதே மாதிரி activities, day to day activities, aerobic exercises அந்த மாதிரி இதில் நிறைய கான்சென்ட்ரேட் பண்ண சொல்லணும். That means டெய்லியும் வாக்கிங் போங்க, ஜாக்கிங் போங்க, சைக்கிளிங் போங்க, அந்த மாதிரி. அதே மாதிரி ஈவினிங் இல்லை மார்னிங் 1 hour meditation, yoga அந்த மாதிரி பண்ணுங்கள். அது ஒன்று. ஸ்ட்ரிக்டாக avoidance of junk foods, fast food, junk food எல்லாமே அவாய்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் மெடிடேஷன் ரெகுலராக போடணும், கண்டிப்பாக போடணும், மறக்காமல் போடணும். பிபி குறைஞ்சா நாங்களாக பார்த்து நிப்பாட்டுறோம், அது வரைக்கும் நீங்கள் போட்டு தான் ஆகணும். மெடிக்கேஷன் ரெகுலரைஸாக போடணுன்றதை கம்ப்ளீட்டாக இது பண்ணணும். ஏன்னா இப்போ இருக்கவங்களை மெயினாக வந்து மெயின் மேஜர் கம்ப்ளைண்ட் பார்த்தா நான் கம்ப்ளைண்ட்ஸ் தான். ஸோ நான் கம்ப்ளைண்ட்ஸ்னால் என்னென்னா, மாத்திரை போடுவாங்க, திரும்ப செக் பண்ணுவாங்க, எனக்கு 120/80 வந்துருச்சு, சரி ஸ்டாப் பண்ணிக்கிறேன் அப்படின்னுவாங்க. அது தப்பு. மாத்திரை போடுறதுனால உங்களுக்கு 120/80 வருது, மாத்திரை விட்டால் திரும்ப 140க்கு மேலே தான் போகும். ஸோ that means மாத்திரை கண்டிப்பாக போடணும். இது வந்து இண்டிவிஜுவல் லெவலில் இது பண்ணுறது. ஸோ ரத்த கொதிப்பு, இந்த ஹைப்பர் டென்ஷன் எதுக்காக நம்ம ப்ரிவெண்ட் பண்ணுறோன்னா, எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்னி பாதிப்பு, கிரானிக் கிட்னி டிசீஸ், அப்புறம் இதயம் பாதிப்பு, ஹார்ட் அட்டாக்கு, அதுக்கப்புறம் மூளைக்கு ரத்த குழாய் அடைப்பு, அந்த ஸ்ட்ரோக்கு அந்த மாதிரி வர்றது. ஸோ எல்லாத்தோட எண்ட் ஆர்கன் டிசீஸ்க்கும் ப்ரைமரி காஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஹைப்பர் டென்ஷன் தான். So hypertension is one of the major precipitant factor for all the end stage disease. End stage டிசீஸ்னால் இனிமே ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாத அளவுக்கு வர டிசீசஸ். அப்படின்னா இந்த டிசீஸ் வந்துச்சுன்னா கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும், அவங்களுக்கு ஆயுசு கம்மி அப்படின்னு சொல்கிற டிசீசஸ் எல்லாத்துக்குமே முதல் காரணின்னு பார்த்தீங்கன்னா, காசட்டிவ் ஏஜென்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஹைப்பர் டென்ஷன் தான். ஸோ அந்த ஹைப்பர் டென்ஷன் நம்ம கொஞ்சம் மெயினாக கான்சன்ட்ரேட் பண்ணி கண்ட்ரோல் பண்ணுறது நல்லது. Thank you.